Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தப்பம், சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைடிஷை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த அருமையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கால் டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கலந்து கொடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கும், சிம்மிலே வச்சுடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்குங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். இந்த உருளைக்கிழங்குனுடைய அளவு வந்து நூறு கிராமுங்க. இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுடுங்க. நம்ம முந்திரி கசகசெல்லாம் சேர்த்துருக்கோம், இது மிக்ஸ் பண்ண அடி பிடிக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன். இது காஞ்ச பச்சை பட்டாணிங்க. பட்டாணி வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சிதுன்னா வேக வைக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது காஞ்ச பட்டாணின்றதுனால வேக வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியில் உப்பு போட்டு அவிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. நான் பச்சை பட்டாணியில் உப்பு சேர்த்ததுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக வாசனைக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். இப்போ புதினா தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டுடலாம். விசில் கட் எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் கட் போடுங்க. இப்போ மிதமான தீயிலே மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில்லே நல்லா ரெடி ஆகிடுங்க இந்த pattani kurma. இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறம் விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய pattani kurma ரெடி ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. வாசனைக்கு மல்லித்தழையும் சேர்த்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த pattani kurma. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.